அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏகே சமையலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி ரொம்ப டேஸ்டான கரண்டி ஆம்லேட் அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதற்கு தேவையான பொருள்கள்: எண்ணெய் தேவையான அளவு, ஒரு முட்டை எடுத்திருக்கேங்க, சின்னதாக ஒரு வெங்காயம், 2 பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி. நான் எல்லாத்தையும் பொடியை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. மஞ்சத்தூள் பார்த்தீங்கன்னா 2 சிட்டிகை எடுத்திருக்கேன். உப்பு வந்து தேவையான அளவுங்க. நான் சின்னதாக ஒரு பவுல் எடுத்திருக்கேங்க. நாம் இப்போ இதில் முட்டை சேர்த்துடலாம். கூடவே நாம் பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துடலாங்க. நறுக்கி வச்ச பச்சை மிளகாவை சேர்த்துடலாம். கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துக்கலாங்க. நாம் இதில் கொத்தமல்லி சேர்த்துக்கலாங்க. இப்போ நாம் கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம் அடுப்பை பற்ற வச்சுக்கலாங்க. நாம் ஒரு தாளிக்கிற கரண்டி வச்சுக்கலாம். அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ நாம் எண்ணெய் சேர்த்துலாங்க. எண்ணெய் பார்த்தீங்கன்னா நான் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சிங்க. இப்போ நாம் ரெடி பண்ணி வச்சுருக்க முட்டையை இதில் சேர்த்துடலாம். இது நல்லா வேகட்டுங்க. இப்போ நம்ம இதை திருப்பி போட்டுடலாங்க.
இது ரெண்டு பக்கமும் நல்லா வேகட்டுங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்டான கரண்டி ஆம்லேட் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க. Thanks for வாட்சிங். Thank you.